ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயசுக்கு தக்கன தான் நம்ம இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்குமே மரியாதை எதிர்பார்க்க முடியும். வயசுக்கு தக்கன இல்லை அப்படின்னா என்றைக்குமே துன்பங்களை வந்து எ- எதிர்கொள்ளணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசு தாத்தா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெளிநாட்டில் வந்து இருந்திருக்காரு. அவருக்கு வந்து சபல புத்தி வந்து இருந்திருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகம் இல்லாமல் ஒரு பொண்ணு கூட வந்து பழகியிருக்காரு. அந்த பொண்ணு நல்லா தான் வந்து பேசிச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நைஸாக பேசி அவர் என்னென்ன சொத்து வச்சுருக்காரு என்ன அந்த விவரத்தை பூரா அந்த பொண்ணு வந்து கேட்டது. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு வந்து தெரிஞ்சு அவர் எண்பத்தஞ்சு பவுனில் நகை வச்சுருக்காரு, ஐம்பது லட்சம் வந்து ரொக்கம் வச்சுருக்காரு, ஃபாரினில் வேலை பார்க்குறாரு, நல்ல கனமான பார்ட்டி தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் எனக்கு அவசரமாக ஒரு ஐயாயிரரூவா தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயாயிரரூவா தானே தாராளமாக தரேன் அப்படின்னு சொல்லி உடனே அனுப்பியிருக்காரு. சரி, இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ வந்து ஒரு டான்ஸ் ஆடணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரி அந்த பொண்ணு வந்து ஒரு டான்ஸ் ஆடி போட்டிருக்கா. அதை பார்த்துட்டு அவர் நீயே அதே மாதிரி டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவரும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவரும் டான்ஸ் ஆடி வந்து போட்டிருக்காரு. விபரீத டான்ஸ் அவரும் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தான் ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் எக்கச்சக்கம். அப்புறம் இந்த நீ ஆ டான்ஸ் ஆடின வீடியோ உன் பொண்டாட்டிக்கு அனுப்பவா, எல்லாருக்கும் அனுப்பவா கேட்டால் அதிர்ந்து போயிட்டார். ஐயோ அதெல்லாம் செஞ்சிடாத, அப்போ எல்லாத்தையும் அனுப்ப சொல்லி வீட்டில் பொண்டாட்டி வச்சுருக்க எண்பத்தஞ்சு பவுன் நகை, ஐம்பது லட்சம் ரொக்கம், அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து வாங்கி வச்சுக்கிட்டா அவர் வந்து அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஒய்ஃபு வந்து பார்த்தீங்கன்னா க சரி கல்யாணத்துக்கு போகலான்னு சொன்னால் நகையே அங்கே இல்லை, காலியாக இருக்குது. ஐயோ நகையெல்லாம் காணுமேன்னு கேட்டது போலீஸில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொன்னோடனே ஒரு உண்மையெல்லாம் வந்து சொல்லிட்டாரு. சரி இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு வயசு பொண்ணு, எந்த ஊர் என்ன அந்த விவரங்கள் ஃபுல்லாகவே சேகரித்து உடனே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது. பொண்டாட்ட கதறி இருந்தார், என்ன மன்னிச்சிரு, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன், ஒரே ஒரு டான்ஸ் ஆடின வீடியோ அனுப்பிட்டு அதை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணி இப்படி பணத்தை பூரா அவன் என்கிட்டேருந்து கறந்துட்டா சொல்லி அழுதுருக்காரு. இப்படி வந்து வயசுக்கு தக்கன தான் நடந்துக்கணும், எதுக்காக இப்படி செஞ்சுக்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் வந்து பழகுற பொண்ணுகிட்ட போய் எவ்வளோ சொத்து நகை இதெல்லாமா சொல்லுவீங்கன்னு சொல்லி திட்டியிருக்காரு. இந்த தாத்தா மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாலிப வயசில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பழகுறவங்கள்ட்ட போய் தன்னுடைய சொத்து வீடு அது இதுன்னு சொல்லி வசமாக வந்து மாட்டி எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்றைக்குனாலும் சரி அவங்க என் கூட பேசி பழகினுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் சொத்து விவரம் விவரம் எதுவுமே யாருக்குமே இது சொல்கிறாங்க.
இன்றைக்கி ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க நாளைக்கு வந்து விரோதியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கம் இருக்குது. அதனால் யாருக்கிட்டையுமே எந்த விவரத்தையுமே சொல்லாதீங்க. நீங்கள் ஏசி பேசி பழகாதீங்க. அப்படியே பேசி பழகினாலும் சொத்து விவரம் எந்த விவரமுமே யாருமே வந்து சொல்லாதீங்க. பர்சனல் விஷயம் வந்து எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்கள். அப்போவே இந்த பொண்ணு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போனால் அவள் கண்டிப்பாக ஒரு தப்பான பெண்ணாக தான் இருப்பாள். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சொல்லாதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சோசியல் மீடியாங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆபத்தான இடம். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பேசணும், ஜாக்கிரதையாக வந்து பழகணும். ஒரு செகண்டு நம்ம இருந்தால் கூட நம்ம வாழ்க்கையே வந்து வீணாக போயிடும். அதை மனசில் வச்சுச்சு வந்து எல்லாருமே வந்து பேசுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நிறைய பெண்கள் ஆண்கள்கிட்ட ஏமாந்துறாங்க, நிறைய ஆண்கள் பெண்கள்கிட்ட ஏமாறுறாங்க. இதெல்லாம் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.